நான் சஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد. போல் அனைத்தும் எல்லா வல்ல ஏக இறைவனா அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். பேரருளும் பெரும் கிருபையும் நம் உயிரிய மேலால் விநாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் குடும்பத்தினர்கள் உம்மத்தினர்கள் வரை வரை அத்தனை பேர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. உங்கள் தோழன் அறக்கட்டளை சார்பாக நடத்தப்படுகிற எழுபத்தி ஒன்பதாவது இந்த சுதந்திர தின பெருவிழா கல் ஊக்கத்தொகை உதவித்தொகை ஒப்படுகிற சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவரான இங்கு கூடியிருக்கும் பர்தார் பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்களே, சொத்து சபை செயலாளராக மைய திருச்சி மாநகராட்சி மேனையோக்கே அத்தோனி ஆய்வாளர் மரியாதைக்குரிய அன்பு இறை ஆய்வாளர் மரியாதைக்கு நிர்வாகத்தை மாவட்ட சுகாதார அலுவலர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி அவர்களே மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கத்தினுடைய நிறுவனர் சகோதரர் சி எம் சலீம் சாஹிப் அவர்களே, சகோதரர் இமான் அலி அவர்களே, இந்திய சுதந்திரத்தை முஸ்லிமை பங்களித்திருக்கிற தலைமைக்கு களத்தை பேசியிருக்கிற இஸ்மாயில் ஹசரத் அவர்களை மற்றும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயூப் கான் ஹசரத் பிரசாந்த் ஹசரத் அவர்களே, உங்கள் தோழன் அறக்கட்டளை சிறப்பாக நிறுவி அதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் கூட சகோதரர் பெரும வீடெல்லி பெரு தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, மீண்டும் ஒரு முறை உங்கள் இதற்கும் சலாத்தினை சொல்லிக் கொண்டு தொடர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு பொருத்தமான ஒரு நிகழ்வை பேரன் அறக்கட்டளை ஏற்பாடு செய்திருக்கிறார்.
இன்றைக்கு எழுபத்தி ஒன்பதாவது ஈன விழாவை
விமரிசையாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நாடு விடுதலை வேண்டும் என்பதற்காக உள்ள எல்லோரும் ஜாதி மத இன வேறுபாடின்றி ஒரு தாய் பிள்ளைகளாக ஒருங்கிணைந்து தோளோடு தோளிட்டு அருபாத்து அயலாறு உணை உயிர்களையும் உடமைகளையும் சொத்துக்களையும் தியாகம் செய்து சுமார் இருநூறு வருட காலம் போராடி பெற்ற விடுதலை தான் இந்திய நாட்டினுடைய விடுதலை என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அந்த போராட்ட களத்திலே வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு செவியளித்த செம்ம வ உ சிதம்பரனார் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு சுதேசி கப்பல் இயக்கத்தை துவங்குவதற்கு பார்த்து உதவியவர் ராப்தர் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். திருப்பூர் கொடிகார்ந்த குமரன் என்று சொன்னோம். அந்த கொடிகாமத்த குமரன் திருப்பூர் குமரனுக்கு தோன்று தோன்றிட்டவர்கள் ஏழு சகோதர முஸ்லீம்கள்
என்று வரலாறு பதிவு செய்திருக்க.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுடைய இராணுவ படையிலே அவர்கள் பல்வேறு தளபதி முஸ்லிம்களாக எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக ராமதேவர், சுப்பையா பிள்ளை, அப்துல் காதர் போன்றவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் இடம்பெற்றவர்கள். ராமதேவன், சுப்பையா பிள்ளை, அப்துல் காதர் மூன்று பேரையும் ஆங்கில அரசாங்கம் இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களுக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டு இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்கள்
மூன்று பேரை தூக்கு தண்டனை வழங்கி கேட்கப்பட்ட நேரத்திலே
கல்விக்காக தன்னை அர்ப்பணித்து தமிழகம் மட்டுமல்ல உலக பொழுதும் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர், தமிழ்நாடு முஸ்லீம் கல்வி இயக்கத்தினுடைய நிறுவனர் அண்ணன் சி எம் சலீப் சகோதரரை வரவேற்கிறோம். அந்த ஆயுதையும் ஆரோக்கியத்தை பறக்க செய்வானாக. சுபாஷ் சந்திர போஸுடைய அந்த ஆர்மி படையிலே பல்வேறு சகோதரர்கள் இணைத்துக் கொண்டு அவரோடு தோல் நின்றவர்கள் மூன்று பேர்கள், ராமதேவர், சுப்பையா பிள்ளை, பக்கீர் முகமது. இந்த மூன்று பேரையும் கைது செய்து நீங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுகிறீர்கள் என்று குற்றம் சுமத்தப்பட்டு ராமதேவருக்கும் சுப்பையா பிள்ளைக்கும் தூக்கு தண்டனை, அப்துல் காதருக்கு ஆயுள் தண்டனை என்று அந்த ஆங்கில அரசாங்கம் அன்றைக்கு தீர்ப்பை சொன்னார். அப்துல் காதருக்கு ஆயுள் தண்டனை என்று சொன்னால் உனக்கு பதினெட்டு வயசு ஆகல, நீ சிறுவர் என்பதினால் உனக்கு தூக்கு தண்டனை கிடையாது, உனக்கு ஆயுள் தண்டனை, உன் ஆயுள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டும் என்று ஆங்கில அரசாங்கம் சொன்னபோது அப்துல் காதர் சொன்னார், அது என்ன பாகுபாடு? என்னோடு போராடுவர்கள் ராமதேவருக்கும் சுப்பையா பட்டைக்கு மட்டும் மரண தண்டனை, எனக்கு மட்டும் ஆயுள் தண்டனையா? இந்த ஆங்கில அரசாங்கத்திலே உயிர் பிச்சை வாங்கி இந்த பூமியில் வாழ்வதற்கு நான் விரும்பவில்லை. என் சகோதரரை தூக்கி இயக்கப்படுகிற போது அதை பார்த்துக் கொண்டு இருக்க எனக்கு பிடிக்கவில்லை. எனவே அப்துல் காதர் எனக்கும் அவர்களோடு சேர்த்து தூக்கு தண்டனை தாருங்கள் என்று கேட்டு வாங்கியவர். இப்படி கேட்டு வாங்கியதினால் அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. ஒரு வரலாறு தெரியுமா? சென்னையில் இருக்கக்கூடிய மத்திய சிறைச்சாலையிலே முதல் முதலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த ஆறிலே முதன் முதலாக தூக்கி போடப்பட்டவர் யார் என்று சொன்னால் அப்துல் காதர் தான். இதுதான் வரலாறு. சென்னை மத்திய சிறையில் முதல் தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட நபர் யார் என்றால் அப்துல் காதர். அந்த அப்துல் காதர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இடம் பெற்றவர் என்று வரலாறு. இப்படி தோளோடு தோள் நின்று ஒரு தாய் பிள்ளைகளாக இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்டு பெற்ற சுதந்திரம் இந்த சுதந்திரம். அந்த விடுதலை கோரி எழுபத்தி ஒன்பதாவது நாளை இன்றைக்கு நாம் உமர்ச்சியாக மகிழ்ச்சியாக என்றைக்கு ஒன்றாக ஒரு தாய்ப்பெற்ற பிள்ளைகளாக இருந்து பாடுபட்டு பெற்று தந்தார்களோ அதை அதே போல் இந்த மேடையை பார்க்கிறோம். மேடைக்கு முன்னால் உட்கார்ந்து அன்பு சகோதரர்களை பார்க்கிறோம். எல்லா சமுதாயத்து மக்களும் திறனாக கலந்து கொண்டு நடக்கப்படுகிற இந்த சுதந்திர நிகழ்ச்சியை உங்கள் தோழன் அறக்கட்டளை மிக சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கிறதற்கு நாம் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களை, உன் செய்தியை சொல்லி முடித்துக் கொள்வேன். இந்த விடுதலை சுதந்திர நாளிலே கல்வி ஊக்கத்தொகை கொடுப்பது என்று இன்னும் பொருத்தமான. ஏன் தெரியுமா? அண்ணல் காந்தி இடத்திலே கேட்டார், இந்தியாவிலே எப்படிப்பட்ட ஆட்சி வேண்டும், யாவதை ஆட்சி வர வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று சொன்னபோது அவர் சொன்ன பதில் நம் எல்லோருக்கும் தெரியும். ஹலீஃபா உமருடைய ஆட்சி இந்தியாவில் வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று அவர் சொன்னார். ஹலீஃபா உமருடைய ஆட்சி எப்படி இருந்தது என்று சொன்னால், கண்ணிலே மிகவும் முதலிடத்திலே இருந்தது என்று வரலாறு சொல்கிறது. அதே இருபது வருஷத்துக்கு முன்னால் பத்து பேருக்குத்தான் எழுத படிக்க தெரியாது. ஆனால் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே கல்வி அறிவு பெற்றவர்கள் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமாக ஆகிவிட்டார்கள். எனவே அப்படிப்பட்ட கலீஃபா உமருடைய ஆட்சி இந்தியாவில் வேண்டும் என்றால் கல்வியிலே அனைத்து சமுதாய மக்களும் முன்னிலையிலே இருக்க வேண்டும். அனைத்து சமுதாய பிள்ளைகளும் மேலோங்கி வருகிற போதுதான் அந்த இடத்தை, அந்த இலக்கை, அந்த சிறப்பான ஒரு ஆட்சியை, நியாயமான, உண்மையான, தூய்மையான, வாய்மையான ஆட்சியை தர முடியும். எனவே நான் இந்த நாளிலே கல்விக்கு ஊக்கத்தொகை வழங்கி நாளைய சமுதாயத்தை, நாளைய தலைமுறையை நல்ல தலைமுறையாக வளர்ப்பதற்கு வார்த்தெடுப்பதற்காக நீ ஏற்பாடு இருக்கக்கூடிய இந்த உங்கள் தொன் அறக்கட்டையுடைய மரியாதைக்கு நிர்வாகிகளை மனமாற மீண்டும் ஒரு முறை பாராட்டி வாழ்த்தி துவா செய்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி பிரித்துக் கொள்கிறேன். வாசி தஹவானா நீ சுந்தரிக்கா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.